ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு ஒரு எறா கிரேவி பார்த்தலாம் வாங்க. அதுக்கு எறா வாங்கி ஓடெல்லாம் நல்லா உடச்சி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு நல்லா பள பளன்னு கழுவி வச்சுருங்க. அவங்கள அந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சு பெரிய வெங்காயத்தை ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயத்தை சேர்த்துங்க. அதில் இஞ்சி பூண்டு சோம்பு நாலு ஐட்டத்தையும் சேர்த்து தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வெங்காயமும் தக்காளியுமே தண்ணி விடுவாங்க, அதனால் தண்ணி விட வேண்டியதில்லை, அப்படியே அரைச்சி எடுத்து வந்துடுங்க. இவங்க தான் கிரேவிக்கு ரெடியாக இருக்காங்க. அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு வாணலி வச்சு மணக்க மணக்க செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி சோம்பு கடுகுளுந்த பருப்பு போட்டு படபடபடன்னு பொரிய விட்டு கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் மூணாக கீறி உடச்சி அதில் சேர்த்துருங்க. முழுசாக போட்டால் பச்சை மிளகாய் தெரிச்சிரும், மூஞ்சிக்கு நாங்கள் கேரண்டியில். அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு சோம்பு அந்த விழுது இருக்குல்ல, அதை போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கு வதக்குன்னு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மல்லித்தூள் கரம் மசாலா தூள் எல்லா தூளையும் சேர்த்துட்டு அந்த தக்காளி சா இதோடு சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் தூக்கி அதில் ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்தளவுக்கு பார்த்துங்க. உப்பு தேவையான அளவு பார்த்துக்கோங்க. போட்டுட்டு அலசி வச்சுக்க இறால உள்ளே இறக்கி விட்ருங்க. எப்போதும் பெருசு பெருசாக கொண்டு வர இறால் இன்றைக்கி சின்னதாக கொண்டு வந்துட்டார். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சின்னது தான் எப்போதுமே ருசியும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இறாலை சுத்தம் பண்ணி உள்ளே இறக்கி விட்டாச்சு. தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இறால் வந்து நாலு நிமிஷம் மிஞ்சி போனால் அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துருவாங்க. அதனால் ரொம்ப தண்ணி தேவையில்ல. நல்லா கிண்டி விட்டுட்டு காரம் உப்பெல்லாம் பார்த்துட்டு தட்டை போட்டு மூடி வச்சு திறந்து பார்த்தா அப்படியேப்பா செம்மையாக தாக்கா தாக்கா தான் ரெடியாக இருந்தாங்க. சுட சுட சாதத்தை போட்டு இந்த கிரேவி அப்படி மொண்டு ஊற்றி சாப்பிட்டோம்னா அப்பா வேறு லெவலாக இருக்குங்க. நீங்கள் வந்து சைடிஷாகவும் வச்சுக்கலாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக எறா வாங்கி இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். லாஸ்ட்டாக கருவேப்பிலையோ கொத்தமல்லி தழையை தூவி விட்டு அடுப்பை அமர்த்தி வச்சுருங்க. சாப்பிட்றப்ப ஓப்பன் பண்ணி சாப்பிடுங்க. ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா வாசனையெல்லாம் வெளியில் போயிடும், பக்கத்துலேருந்து வாசனையை பிடிச்சி போயிடுவாங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டியில். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.